தலைவர் உள்ளிட்ட அவைக்கு முதற்கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது முசிறி ஒன்றிய lorry உரிமையாளர் முன்னேற்ற சங்கத்தினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கும் தமிழ்நாடு மணல் lorry சங்கங்களின் கூட்டமைப்பு தலைவர் எஸ் யுவராஜ் அவர்களை பற்றிய சிறிய அறிமுகம் இதோ. கடந்த முப்பத்தேழு ஆண்டுகளாக lorry தொழில் முன்னேறவும் lorry உரிமையாளர்களின் முன்னேற்றத்துக்காகவும் பாடுபட்டு கொண்டிருப்பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அளவில் நடைபெற்ற கால்பந்து போட்டியில் தமிழ்நாட்டுக்காக விளையாடி சிறந்த கால்பந்து விளையாட்டவர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு மற்றும் எண்பத்தி நான்காம் ஆண்டில் சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் மாணவர் சங்க தலைவராகவும் இருந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் மெட்ராஸ் lorry சங்க செயலாளராக பொறுப்பேற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கோடன் அவர்கள் தலைவராக இருந்தபொழுது aimtc சாதனையாளர் விருது பெற்றிருக்கிறார். ஏஎம்டி aimtc என்பது அனைத்து lorry உரிமையாளர்களும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை. அதாவது அகில இந்திய மோட்டார் சங்க டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் கமிட்டி. இந்த அகில இந்திய மோட்டார் காங்கிரஸ் டிரான்ஸ்போர்ட் கமிட்டியில் அண்ணன் தலைவர் அவர்கள் நிரந்தர உறுப்பினராகவும் இருக்கிறார். மாநில lorry உரிமையாளர் செயற்குழு உறுப்பினராகவும், சுற்றுப்புற சூழல் மக்கள் விழிப்புணர்வு தலைவராகவும், கட்டுமான தொழிலில் மற்றும் மனை விரிப்பு மனைப்பிரிவு கூட்டமைப்பு மாநில செயலாளராகவும் இதுபோன்ற மக்களுக்கு சேவை செய்யும் பல அமைப்புகளில் பல பொறுப்புகளை வகிப்பவர். அது மட்டுமல்ல, மாநில அளவில் ஒரு lorry உரிமையாளருக்கு பிரச்சனை என்றால் எந்த நேரத்திலும் போன் எடுத்து அந்த பிரச்சனையை உடனடியாக தீர்த்து வைப்பதில் அண்ணனுக்கு நிகர் அண்ணனே தான். இத்தனை பெருமைகளை இத்தனை பெருமைகள் வாய்ந்த இந்த நல்ல மனிதரை இந்த சபையில் அறிமுகப்படுத்தியதற்கு நான் ரொம்ப பெருமைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நல்ல நிகழ்ச்சி, அதாவது முசிறி ஒன்றிய lorry உரிமையாளர் முன்னேற்ற சங்க துவக்க விழாவுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து lorry உ- ஒரு உரிமையாளர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் மற்ற ஏனைய சங்க பொறுப்பாளர்களுக்கும், அதாவது ஓட்டுநர் சங்க தலைவர் இங்க வந்திருக்காங்க. அதே மாதிரி செங்கம் lorry சங்கத்திலிருந்து வந்திருக்காங்க, சென்னையிலிருந்து அமைந்தகரை lorry சங்கம் மற்றும் பக்கத்துல இருக்கிற சங்கம் குளித்தலை, எல்லா சங்க பொறுப்பாளருக்கும் வருக வருக என வரவேற்று, இந்த தொழிலை வந்து மேலும் உறுப்பினர் அல்லாதவங்களை வந்து ஒருத்தர் மெயின்டைன் பண்றாரு. அவர் யாருன்னா lorry today. அவரையும் வருக வருக என வரவேற்று, ஏன்னா நிறைய இடத்துல சங்கம் இருக்கு, சங்கத்துல உறுப்பினர் இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து அங்க உறுப்பினராக சேர்க்கறது இல்லை. அது மாதிரி நிறைய இடத்துல இப்போ கிருஷ்ணகிரி எடுத்தீங்கன்னா, கிருஷ்ணகிரியில பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்கு. ஆனா அங்கே புதுசா கடந்த பதினஞ்சு ஆண்டுகளா lorry வாங்கணும், யாரும் அங்க போய் உறுப்பினராக சேர முடியல. அப்ப அவர்களுடைய பிரச்சனை யார் தீர்ப்பது? அந்த மாதிரி இஷ்யூ நிறைய இருக்கு. அது இல்லாத நம்ம தொழிலை எப்படின்னா, ஒரு lorry ஓனர், இப்போ நான் இருக்க ஒரு lorry ஓனர், எனக்கு அப்புறம் என் சன்னு, அதாவது பையன் இருக்கிற வீட்டிலே மகள் இருக்கிற வீட்டிலே ஒரு தொழில் செய்கிறவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு தொழில் வந்து நம்மளுக்கு அப்புறம் நம்ம பையன் இந்த தொழில் எடுத்துட்டு வருவான், நம்ம மக பார்த்துப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய காலம். ஆனால் இன்னைக்கு lorry தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படுற கஷ்டத்தை பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்கள வேண்டாம், உங்கள் அப்பா கூட நான் அனுப்ப மாட்டேன், நீ போய் படுறான்னு சொல்லி படிக்க வச்சு அவனை ஒரு இன்ஜினியர் ஆக்கி அப்படி தான் இப்போ lorry ஓனர் பசங்கள்லாம் போயிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தொழிலை எப்படி முன்னேறுது, எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஓட்டுநருங்க தான். நீங்கள் தான் ஓட்டுநர் தான் ஒரே கனவு உங்களுக்கு. ஓட்டுநராக இருக்கும்போதே உரிமையாளர் என்ற ஒரே கனவோடு நீங்கள் வண்டி ஓட்டுறீங்க, நீங்கள் அதில் ஒழுக்கமாக இருந்து வெற்றி பெறுறீங்க, நீங்கள் தான் வருங்கால ஓனராக மாறுறீங்க. ஓனராக மாறுறதுல சங்க பொறுப்பில் வர்றீங்க. இன்னைக்கு ஆல் இந்தியா தலைவராக ஒருத்தர் இருந்தாருன்னா செங்கோடன் வந்து ஒரு கிளீனராக இருந்து ஒரு lorry ஓனராக ஓட்டுநர் ஆகி lorry ஓனர் ஆகி அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் தலைவராக இருந்து மறைந்த நம்ம தலைவர் செங்கோடன். அதுக்கப்புறம் இப்போ சேர்மனா இருக்கார் சண்முகப்பா, அவரும் ஒரு கிளீனரா ஓட்டுநர் ஆகி கர்நாடகா போய் அதுக்கப்புறம் உரிமையாளர் சங்கம் ஆரம்பிச்சு இன்னைக்கு அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் உடைய சேர்மனா தொடர்ந்து நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக சேவை செஞ்சுட்டு வராங்க. இங்க என்னை பத்தி சொன்னாங்க, என்னை விட நான் அவரை பார்த்து தான், அவர் தான் எனக்கு இம்ப்ரெஷன். அதாவது அவருடைய அவர் செய்யற ஒர்க்கை பார்த்துட்டு தான் நானே நிறைய இப்போ பண்ணிட்டு இருக்கிறேன். அது மாதிரி வந்து இந்த தொழில் அப்படிதான் வந்துட்டு இருக்கு. இந்த தொழில பாதுகாப்பு வேணும், அதுதான் முக்கியம். நம்ம ஓட்டுநர்களுக்கு வந்து பாதுகாப்பு ரொம்ப கம்மி. அவர்கள் வந்து நீங்க எப்படின்னா, இப்ப நாங்கெல்லாம், நானும் நேஷனல் பர்மிட் வச்சிருந்தேன், தொண்ணூ தொண்ணூறுல வாங்கினேன், தொண்ணூத்தேழுக்கு அப்புறம் நிறுத்திட்டேன். ஏன்னா நான் ஒரு மணல் lorry வச்சிருந்தோம். மணல் lorry என்ன பண்ணோம்னா காலையில போவோம், சாயந்தரம் வந்து வீட்டில் நின்றுடும். வண்டி வந்து வீட்டில் நின்ன பிறகு ஒரு நிம்மதியாக வீட்டில் சாப்பிட்றோம், படுக்கிறோம், பசங்க கூட இருக்கிறோம், நாளைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு நேஷ்னல் பர்மிட் வாங்கிட்டு என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, தூங்க முடியல. ஏன்னா எப்போ ஃபோன் வரும், lorry வந்து நைட்டு லோடிங் ஆகி அவன் வந்து கிட்டேருந்து டீசல் போட்டு டயரை தட்டி டிரைவரை எப்போ நம்ம சொல்கிற வார்த்தை, பார்த்து ஓட்டு மெதுவாக ஓட்டு, பார்த்து ஓட்டு மெதுவாக ஓட்டு, இதே அதை சொல்லி அனுப்பணுன்றதுக்காக ராத்திரி பன்னெண்டு ஆனாலும் போய் பங்க்ல போய் டீசல் போட்டு வண்டி அனுப்பிச்சிட்டு. அதுக்கப்புறம் வந்து படுத்தா இவன் எங்கே போயிருக்கான், எங்கே வரா, அப்போ ஜிபிஎஸ் எல்லாம் கிடையாது. இப்போ ஜிபிஎஸ் பார்க்குறோம், எங்கே தூங்குறான், என்ன பண்ணுறான் எல்லாம் பார்த்துடுறோம். இருந்தாலும் அந்த பயம் இருந்தது. அந்த பயம் வந்து எனக்கு இங்கேருந்து பெங்களூர் புனே ஓட்டுற அப்போ அந்த பயம் தான். ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஓட்டுநர்கள், lorry உரிமையாளர்கள்லாம் வண்டியை காஷ்மீர் வரைக்கும் அனுப்புகிறாங்க. ஆப்பிள் வர லோடெல்லாம் பார்ப்பேன் நான். அவர்கள் பட கஷ்டம் வந்து நிறைய. அவர்களுக்கு வந்து வண்டி ஓட்டும் போது ஓட்டுநருக்கு வந்து எங்கெல்லாம் வண்டி விட்டு தூங்குனா நிம்மதியாக தூங்க முடியல. ஏன்னா ஒன்று நம்ம ஃபோனை எடுத்துருவானோ, ரெண்டாவது உள்ளே ஏறி பணத்தை பறிச்சிடுவானோ, இல்லை வண்டி பொருளை ஏதாவது அறுத்துருவானோ, இல்லை வண்டியில் இருக்கிற டீசல் எடுத்துருவானோ. இந்த பயம் நிறைய இப்போ ஓட்டுநர் டயர்டாக தூங்கிறதுக்கு கூட முடியல. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ. ஆகவே lorry உரிமையாளர் சங்கம் சங்கங்கள் உருவாகுறதுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா ஒரு சங்கம் உருவாகுனா அந்த சங்கத்துக்கு அந்த அதை சுற்றி இருக்கிற lorry உரிமையாளருக்கு ஒரு பாதுகாப்பு வரும். நாளைக்கு முசிறியில் ஒரு lorry ஓனரே ஒரு போலீஸ்காரை தடுத்துட்டான், ஏதோ ஹராஷாக பேசிட்டான்னா இங்கே இருக்கிறதுல ஐம்பது பேர் போய் நிற்போம். அதுக்காக தான் அந்த சங்கம். அந்த ஒற்றுமை தான். இப்போ நாளைக்கு இங்கே ஒரு இஷ்யூன்னு சொன்னோம்னா எவ்வளோ பேர் வருவாங்க? இதுக்கு முன்ன யார் போவா? lorry ஓனர் போவார், அவர்கிட்ட அவர் அருகில் இருக்கிற ஒன்று ரெண்டு பேர் தான் போவாங்க. நாளைக்கு முசிறி lorry முசிறியில் ஒரு லாரிக்கு ஒரு பிரச்சனைனா ஐம்பது பேர் நிற்க முடியும். அதுக்காக தான் அந்த சங்கம் உருவாக்கப்பட்டது. நம்முடைய பாதுகாப்பு, நம்முடைய நலன், நம்முடைய தொழிலை காப்பாற்றுவதற்காக உருவாக்குறது தான் அந்த சங்கம். ஆகவே எனக்கு தெரிஞ்சு lorry சங்கம் என்பது வந்து lorry உரிமையாளரை பாதுகாக்க வேண்டும். எந்த வழியில பாதுகாக்க, என்ன இஷ்யூ இருக்கு இப்போ? இப்போ இருக்கிற இஷ்யூ நாலு மேஜர் இஷ்யூ தான். ஒன்று, டிரைவருக்கு பாதுகாப்பு வேணும், வழியில தாக்கப்படுறான், காவல்துறை மூலியமா, ஆர்டிஓ மூலியமா திருடு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா பொருளுக்காக டிரைவரையே இட்டுன்னு போய் அடித்து மர்டர் பண்ணுற சம்பவம்லாம் நடந்துட்டு இருந்து இப்போ அவங்களெல்லாம் தொடர்ந்து இந்த lorry உரிமையாளர் சங்கம் தொடர்ந்து ஆந்திராலெல்லாம் நடவடிக்கை எடுத்து இப்போ அந்த மாதிரி திருடர்கள்லாம் இப்போ கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த பயம் இருக்குது. முன்ன வந்து ஸ்டீல் லோடு போனாவே வண்டி இருக்காது, வண்டி கிடைக்காது. ஆகவே இந்த மாதிரியான ஒரு இது வந்து தொடர்ந்து இந்த லாரிகள் வந்து தாக்கப்படுறது, டிரைவரு அதெல்லாம் இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளா. ஏன்னா அதுக்கான நடவடிக்கையை நம்ம அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் ஆகட்டும், சவுத் இந்தியா மோட்டார் டிரான்ஸ்போர்ட் ஆகட்டும், நம்ம மாநில lorry உரிமையாளர் சங்கம் ஆகட்டும், தொடர்ந்து அதன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க அது மாதிரி இதெல்லாம் இப்போ தடுக்கப்பட்டது. இதுல மெயின் இஷ்யூ இதுக்கெல்லாம் ஒரு படத்துல சொல்லுவாங்கல்ல, ஒரே மாத்திரை கொடுங்க எல்லா நோயும் தீர்ந்துடணும்னு சொல்லுவாங்க. அது ஒரு மாத்திரை எதுன்னா ஓவர்லோடு தான். ஓவர்லோடு ஒன்று நீங்கள் ஏற்றலைன்னா நீங்கள் போலீஸை கண்டு பயப்பட தேவையில்லை, டிரைவரு ஃப்ரீயாக போவார். ஏன்னா அவன் இது எதுக்கு நிறுத்த போகிறார்? ஏன்னா இப்போ ரெக்கார்ட்ஸ் இருக்குது, டேக்ஸ் எல்லாம் அது ஓட்ட முடியாது, புக்கு எல்லாமே வாகனில் வந்ததுனால எல்லா பதிவும் இருக்குது, வண்டியில் இன்சூரன்ஸ் இருக்குது. அப்போது எதுக்காக பயப்படுவார்? ஓவர்லோடு ஒன்று இருந்தால் தான் பயப்படுவார். ஆர்டிஓ கண்டு ஏன் நம்ம அஞ்சுறோம்?
ஓவர்லோடு ஒருக்கு தான் பயப்படுறோம். மற்ற எந்த காரணமும் ஆர்டிஓ நின்னா ஓவர்லோடு இல்லைன்னா டிரைவர் நிறுத்திட்டு ஜம்முன்னு ஃபைல் எடுத்து நடந்து க்ளீனாக போய் நிற்கிறார். என்ன சார்ன்ற, என்ன எடை காட்டு, ஆ ரைட்டு, சரி வேறு என்ன போடுறது இவனை, ஒன்றும் இல்லை, சரி போடான்னுறார். ஏன்னா அது அது இல்லை, அந்த ஒரு காரணம். மூணாவது டிரைவருக்கு வந்து ஒரு நிம்மதி. வண்டி ஓட்டும் போது ஒரு ஓவர்லோடு இல்லாத வண்டி, இப்போ வந்திருக்கிற பன்னெண்டு சக்கரம் ஆகட்டும் பதினாலு சக்கரம் ஆகட்டும், அவருக்கு வந்து பஞ்சர் ஆனால் கூட அந்த வண்டியை ப அருகில் இருக்கிற டயர் கடை வரைக்கும் எடுத்து போகிறதுக்கான ஒரு இஷ்யூ இருக்குது. டயர் பஞ்சர் ஆனால் கூட அவரே ஜாக்கி போட்டு பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ போலீஸ் சொன்னேன், ஓனர் கூட ஒரு நிம்மதி இருக்குது. ஓவர்லோடு இல்லைன்னா எந்த ஃபோனும் நம்மளுக்கு வராது. ஓவர்லோடு இருந்தால் எங்கே ஆர்டிஓ மடக்கி இப்போ இருக்கிற ஃபைன் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் ப்ளஸ் டன்னுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், எப்படி பார்த்தாலும் முப்பதுலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் ஃபைன் வந்துடும். எப்படி போட்டாலும் இருபத்தி நாலாயிரம் ஸ்டார்டிங்கு, அதுலேருந்து வந்துடும் ஒரு ஒரு வாகனத்துக்கு. அதை இந்த மாதிரி இஷ்யூஸை நம்ம வந்து சரி பண்ணணும். அதற்காக தான் இந்த இந்த சங்கங்கள் தேவைப்படுது. அவர்களுக்கு வந்து இதை எடுத்துட்டு போய் சொல்லணும், இதை பண்ணணும்ன்றது தான் நம்ம தொடர்ந்து பண்றோம். ஆகவே இந்த சங்கம் இங்கே உருவாக்குறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. செங்கம் lorry உரிமை சங்கம் துவக்கழாக்கு நாங்கள் போயிருந்தோம், சண்முகப்பா வந்திருந்தாங்க. அங்கே போன பிறகுதான் தெரியுது ஒரு செங்கம் என்ற பகுதியில் இவ்வளோ lorry இருக்கு. எங்கே போறாங்கன்னா கன்னியாகுமரி டு காஷ்மீர் போறாங்க. வண்டிக்கு அவ்வளோ வண்டி லோடாக நிற்குது. இந்த ஃபங்க்ஷனுக்கு லோடு ஏற்றிட்டு இந்த ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு லோடுக்கு போனால் நிற்கிறாங்க, எம்டி வண்டி நிற்குது. அவ்வளோ lorry அந்த பகுதியில் இருக்குது. அப்போதான் நான் பார்த்து நானே வியப்படைஞ்சேன் என்ன இருக்கு. மூணாவது இதில் இன்னொரு இஷ்யூ என்ன இருக்குன்னா, இப்போ ஃபைனான்ஸில் நம்ம எப்பவும் போய் நிதி நிறுவனத்தை நம்ம கேள்வி கேட்டதே கிடையாது. இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் இப்போ இந்த நிதி நிறுவனத்தில் போய் இப்போ இது மாதிரி இருக்குது, இஷ்யூ இருக்குது, பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன பண்ணுன்றதை நம்ம கேட்குறோம். இப்போ அது மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. குறைஞ்சிட்டு வருதுன்னா ஹராஸ்மெண்ட் பண்ணவங்களெல்லாம் நம்ம தட்டி கேட்டு சங்கங்கள் கேட்க ஆரம்பித்து அதை வந்து இப்போ அப்படியே குறைச்சிட்டு வந்திருக்கோம். நம்மளும் இப்போது அந்த ஒரு பயம் இருக்குது. ஆகவே அதில் கூட வந்து லோடோட வண்டியை பறிமுதல் செய்யக்கூடாது. பறிமுதல் பண்ணால் அந்த வண்டி உடனே பணம் கட்டினா ரிலீஸ் பண்ணோம். பறிமுதல் பண்ண பிறகு அவன் வந்து வண்டியை விட மாட்டான், செட்டில் பண்ணுன்றான். அதாவது ரெண்டு டியூ பாக்கி, மூணு டியூ பாக்கி, மூணு டியூ நான் கட்ட சொல்கிறேன். கட்ட சொன்ன பிறகு வண்டி விட மாட்டேன்றார். வண்டி நீங்கள் பன்னெண்டு மாதத்துக்குள்ளே நீங்கள் சரியா டியூ கட்டல, இது இது வேற ஒரு ஸ்கீம், இது இதை வந்து இந்த வண்டியை வந்து வந்து செட்டில் பண்ணுவார். நான் சொன்னேன் வண்டி ஒரிசால இருக்கு, எப்படி செட்டில் பண்ணுறது கேட்டேன்.
மாப்பிள்ளை ஜெயிலில் இருக்காருன்னா யாருன்னா பொண்ணு பார்க்க வருவானா? மாப்பிள்ளை ஜெயிலில் இருக்காரு, யாருன்னா பொண்ணு பார்க்க வாங்க மாப்பிள்ளை பார்க்கலாம் வாங்கன்னா யார் வருவா? அது மாதிரி தான் ஒரு லாரியை நீ வந்து ஒரிசால வச்சுக்கிட்டு இங்கே செட்டில் பண்ணா எந்த ஃபைனான்சர் ஃபைனான்ஸ் கொடுப்பான்? இல்லை எந்த வண்டியை விற்கணும்னு நினச்சா கூட யார் வாங்க வருவான்? அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. உடனடியாக ஒரு பத்திரம் இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் எழுதி அந்த வண்டியை விடுவித்து ஒரு மாத காலத்தில் செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்லி அந்த அந்த இஷ்யூ எடுத்துகிட்டு வந்து அதை பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பண்ணணும்னா இதுக்கு இந்த சங்கம் தான். தலைவர் செங்கோட சொல்லுவார், தங்கம் செய்யாது சங்கம் செய்யும். அதுதான் இன்னைக்கு வரைக்கும் அந்த கொள்கையில தான் நம்ம சங்கம் ஒற்றுமை ஒன்னா கூடுறது ஒரே இடத்துல இருக்குது. இப்போ நிறைய சங்கம் அவங்க பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல அவங்களுக்கு லோடு இருக்கும், அங்கேயே பார்க் பண்ணியிருப்பாங்க. இப்போ சென்னை லோக்கல் lorry பார்த்தீங்கன்னா இருப்பாங்க, ட்ரெய்லரு நாமக்கல்ல ஒரே இடத்துல lorry நிற்கும் போது அங்கே எவ்வளோ டிரைவர் இருப்பாங்க, அந்த ஸ்பாட்டில் ஐம்பது அறுபது டிரைவர் இருப்பாங்க, ஒரு இருபது ஓனர் இருப்பாங்க. அப்போ ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ ஒரு இஷ்யூனா எத்தனை பேர் போவாங்க? ஒரு காவலர் தாக்கிட்டாரு டிரைவர்னா எத்தனை பேர் போவாங்க? ஐம்பது பேர் போய் நிற்பாங்க. அதுக்கு தான் ஒற்றுமை வேணும் நம்ம தொழிலை காப்பாற்றுவதற்காக. மற்ற இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது, டீசல் விலை குறைக்கணும், அது நம்ம All India Motor Transport Congress பேசிட்டு இருக்காங்க. இப்போ புதுசாக வந்த பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. நான் கூட அவருக்கு இங்கேருந்து டெலிகிராம் அனுப்பணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வாழ்த்து, ரொம்ப நன்றி, நீங்கள் வந்து பெட்ரோல் டீசலை ஜிஎஸ்டியில் கொண்டு வரீங்கன்னு. அவர் செய்ய மாட்டார். ஏன்னா இதுக்கு முன்னே இந்த பெட்ரோல் அமைச்சர் இதே மாதிரி அஞ்சு வருஷம் சொல்லியிருந்தார். அமைச்சரே செய்ய வேண்டியவரே கூட சேர்ந்து நம்ம கூட சேர்ந்து பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டியில் கொண்டு வருவாருன்னு அமைச்சரே சொல்லுவார். ஆனா அஞ்சு வருஷம் சொல்லியிருந்தார், நடக்கல. இப்ப இவர் ஆரம்பிச்சிருக்கார், இப்பதான் முதல் தடவை. ஆரம்பத்திலேயே அவருக்கு பாராட்டு தெரிவிச்சு அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சு இதை ஒரு பெரிய இஷ்யூவா பண்ணாதான் இந்த பெட்ரோல் டீசல் ஜிஎஸ்டிக்குள்ள வரும். இது சும்மா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆகவே அந்த நிகழ்ச்சி ஒன்று பண்ணணும்னு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள், இன்சூரன்ஸ் நிறுவனம் அதுவும் அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ்ல நம்முடைய சங்கமே இன்சூரன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இஷ்யூ டோல்கேட், டோல்கேட் வந்து ஒரு தீராத பிரச்சனை. டோல்கேட்ல வந்து நம்ம தொடர்ந்து பண்றோம். ஆனா மத்திய அரசு என்ன பண்றாங்க, பணத்தை எப்படி lorry ஓனர் கிட்ட இருந்து வாங்கணும்? முன்ன டோல்கேட் வச்சு பணமா வாங்கினான், அதுக்கப்புறம் திட்டம் போடுறான், வண்டி நிக்காத போவோம் ஃபாஸ்டேக், அதுலயும் பணத்தை முன்னாடி எப்படி எடுக்கணும். இப்போ ஒரு திட்டம் வருது சேட்டலைட்டு. அது எப்படின்னா அந்த வண்டி அந்த மெயின் ரோடு என்ட்ரு ஆனாவே பணத்தை எடுத்துருவான். நீ இப்படி போய் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் ஒரு பத்து கிலோமீட்டர் போய் ஷெட்டுக்கு போனாவே உன் பணம் காலி. பணத்தை எப்படி எடுக்கணும் நம்ம கிட்ட இருந்து தான் முயற்சி பண்றோம். அதுக்கு அதை தடுக்கணும் தான் ஒரு ஒரு அமைப்பு கொடுத்த குரல், நாங்கள் வந்தால் டோல்கேட்டெல்லாம் எடுப்போம்னு ஆதரவு தெரிவிச்சு. ஏன்னா சொல்கிற அந்த அரசியல் கட்சி சொல்கிற இதுவே நிறைவேற்றுவாங்கன்ற நம்பிக்கையில் நம்ம வாக்களிக்கிறோம், அது வெற்றி பெறுமா நினைக்கிறோம். இருந்தாலும் இதுவரைக்கும் பத்தாண்டு கால ஆட்சி கடந்த அரசு அரசப்போ யாருமே கேட்காத கேள்வி இப்போது இருக்கக்கூடிய அரசு வந்து மத்திய அரசுக்கு முப்பத்தி ரெண்டு சுங்கசாவடிகள், காலாவதியான சுங்கசாவடிகளை எடுக்க வேண்டும் எடுக்க வேண்டும்னு தீர்மானம் போட்டு சட்டசபையில் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் செய்யாத இருக்காங்க. ஆகவே இந்த மாதிரியான கோரிக்கைகள் வந்து நம்ம தொடர்ந்து நம்மளுடைய மாநில lorry சங்கம் ஆகட்டும், state South India motor association ஆகட்டும், அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் போன்ற சங்கங்கள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆகவே சங்கம் என்பது இப்பொழுது இந்த முசிறி சங்கம் வந்து வருகிற ஒன்பதாம் தேதி, ஜூலை ஒன்பதாம் தேதி பாண்டிச்சேரியில் அகில இந்திய மோட்டார் டிரான்ஸ்போர்ட் காங்கிரஸ் உடைய செயற்குழு கூட்டத்தை நீங்க உறுப்பினர் ஆகணும். அகில இந்திய லெவலில் உங்களை உங்க வாகனங்கள் உங்க சங்கம் வந்து அதில் உறுப்பினர் ஆகணும். சவுத் இந்தியா மோட்டார் அசோசியேஷன் இருக்கு, அதாவது சவுத்தில் இருக்கிற ஆறு ஸ்டேட் சேர்ந்து அதுலேயும் நீங்க வந்து உறுப்பினர் ஆகணும். மாநில lorry சங்கத்திலையும் நீங்க கடிதம் கொடுத்து எவ்வளோ உறுப்பினர் இருக்கீங்க, நீங்க உறுப்பினர் ஆகி பெரிய சங்கங்கள் கூட இணைந்து இதை செய்யணுன்றது தான் எனக்கு என்னுடைய ஒரே கோரிக்கை. என்னன்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்த lorry ஓனருடைய கோரிக்கைகளை ஒரே வாட்ஸ்அப்பில் வரணும். எங்கன்னா ஒரு lorry பிரச்சனைனா அது ஒரு வாட்ஸ்அப்பில் இருக்கணும், அதுலேருந்து உங்கள் கோரிக்கை நிறைவேற்றப்படணும். அந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப்பு இங்கே உருவாக்கணும். உருவாக்கி உங்களுடைய பிரச்சனையை நேரடியாக ஸ்பாட்லேருந்தே டிரைவர் எந்த இஷ்யூ இருந்தாலும் அந்த வாட்ஸ்அப்பில் வரும்போது அதை பார்க்கக்கூடிய தலைவர்கள் உடனடியாக அங்கங்கே இருக்கக்கூடிய அதர் ஸ்டேட் தலைவர் கூட தொடர்பு கொண்டு இதை நிறைவேற்ற முடியும். ஆகவே இந்த சங்கத்துடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் வந்து பார்த்தீங்கன்னா மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர் அனைவரையும் வந்து நான் பாராட்டு. அதாவது கே கே பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவரை பற்றி நேற்று பேசினேன், அப்புறம் பார்த்தேன். அவர் ஒரு ஃபைனான்ஸ் கூட வச்சிருந்தார் lorry உரிமையாளருக்கு. அதாவது ஒரு இடத்துல ஒரு ஓனர் உட்காந்து அங்கே பத்து ஓனரை வச்சு அவர் அவரு தன்னை காப்பாற்றி கொண்டு அவர் கூட இருக்கிற பத்து பேரையும் முன்னேற்ற பாதை கொண்டு போறாரு, அறிவுரை சொல்றாருன்னா அதுதான் இந்த தொழிலில் தேவை. இப்போ தேவை நம்மளுக்கு கைடன்ஸ். எந்த ரூட்டு போனால் நல்லா இருக்கும், என்ன ஓட்டினா நல்லா இருக்கும், எங்கே போனால் பத்து ரூபா டீசல் மிச்சம் ஆகும், எங்கே இன்சூரன்ஸ் போட்டால் நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும், எந்த ஃபைனான்ஸ் போட்டால் இவர் கிடைக்கும், எந்த கம்பெனியில் எந்த வண்டி டிஸ்கவுண்ட், இந்த கைட்லைன்ஸை கொடுக்குறோம் தான் நம்மளுக்கு தேவை. அவருடைய தொடர்பு, அவர் இருக்கிற இங்கே திருச்சியில் சுபம் சுந்தரராஜ் இருக்காங்க, அவரை பற்றியெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. அதே மாதிரி செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்ட செல்வராஜ் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க்கு, தொடர்ந்து சென்னைக்கு வந்து எங்களை அழைக்கிறதா இருக்கட்டும், இந்த நிகழ்ச்சி எப்படி தொகுக்கணும் போன பண்ணாங்க. அதே மாதிரி பொருளாளர் செல்வம் அவர்கள், பொருளாளருக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. ஏன்னா சங்கத்துக்கு பொருளாளர் தான் முக்கியம். அதாவது சந்தா வசூல் பண்ணணும். அதே நேரத்தில் அந்த சந்தா வச்சு சங்கத்துக்கு என்னென்ன செலவு, முக்கியமான செலவு எதை ரீச் பண்ணோன்னா அதுக்கான வேணும். அதே மாதிரி துணை தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முருகேசன், அதே மாதிரி துணை செயலாளர் பழனிசாமி, அப்புறம் நிர்வாக குழு உறுப்பினர் அனைவரையும் இந்த நேரத்தில் நான் பாராட்டுகிறேன். ஏன்னா நீங்கள்லாம் வந்து சேவை செய்ய வந்திருக்கீங்க. ஒரு சங்க தலைவர் என்பவர் பொறுப்பில் வந்துட்டார். பல கொஸ்டின்ஸ் வரும் அவர்கிட்ட, பொறுமையாக பதில் சொல்லணும். பல கேள்விகள், அதாவது கொஸ்டின் கேள்விகள் பல விதமான, அதாவது இப்போ தெரியுதுல்ல, ரூமர்ஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் எதையும் நீங்கள் நம்பக்கூடாது. ஒரு பொறுப்பு வந்துட்ட உடனே நீங்கள் பொறுப்பில் இருக்கீங்கன்னா, மற்ற மாதிரி ஆர்டினரி நேரத்தில் இருந்தால் அவன் சொன்னா போடான்னு நீங்கள் திருப்பி போய் சண்டை போடலாம். ஆனால் ஒரு பொறுப்பு வந்த பிறகு நான் யாரை நினச்சிப்பேன் தெரியுமா? இப்போ இருக்கிற முதல்வர் ஸ்டாலினை நினைத்து கொள்வார். ஏன்னா அவர் எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் மீது எவ்வளோ அவதூறுகள், ஒன்று ரெண்டு இல்லை, அவருடைய தொழில், அவருடைய குலம் கோத்திரம், அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், அவருடைய அப்பா தாத்தா, அவர் கல்வி, அவர் எப்படி வந்தார், அவர் வாழ்ந்த வாழ்க்கை எல்லாத்தையும் பற்றி மீம்ஸ் வந்துட்டே இருந்து, ஆனால் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருந்தார். நான் ஒரு அரசியல் கட்சி சொல்றேன் இல்லை, ஒருத்தர் எப்படி இருக்கணும், பொறுப்பு வந்துட்டா அவர் கடமை என்ன, மற்றவங்களுக்கு செயல்படணும், நம்ம சங்கத்துக்காக உழைக்கணும், நம்ம மெம்பருக்காக உழைக்கணும். எதை பற்றி அவர் வாங்கிக்காம ஒரு வருஷம் ஆறு மாசம் சுத்திக்கிட்டே இருந்தார். அவர் உடல்நிலை பத்தி கூட சொன்னாங்க. உடல்நிலை பத்தி சொல்லும்போது இப்படி இருக்கிறவருக்கு இவ்வளவு சுத்த முடியுமா? டெய்லி ப்ரோக்ராம் போட்டு மாவட்ட வாரியா சுத்தி வெற்றி பெற்று இன்னைக்கு முதல்வராக வந்திருக்கார். ஆனா அவர் என்னென்ன செய்யணுமோ பணி செய்கிறாரு. இப்போ நம்மளுக்கு டாக்ஸ் ஏத்திட்டாரு, தொடர்ந்து கேட்டுட்டு இருக்கோம். இருந்தாலும் அதை அதை விஷயமா நம்ம தொடர்ந்து பேசுவோம். ஏன் அதை சொல்றேன்னா, ஒரு பொறுப்பு வந்த பிறகு எனக்கும் நான் முப்பத்தி அஞ்சு ஆண்டு காலம் மேலே போயிட்டேன். நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஒரு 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 இடத்துல இங்கே இருபது ரூபா கூட வாங்குறான், நூறுரூவா வாங்குறான், கேளு தலைவரே என்னுவான். நான் போய் கேட்ட உடனே என்ன ஆகிடும், அந்த கோரையோ இல்லை எது நடக்கிறோ அங்கே தொழிலே நின்றுடும். கேட்டான் பாரு, என்ன இருபது ரூபா வாங்குறான், நீ என்ன கேட்க மாட்டீங்களா? கேட்ட ஆளே மறுநாள் கேட்பான், ஏன் தலைவரை நிறுத்துனேன்னு கேட்பான். இவன் தான் சொன்னா, நான் போய் கேட்டேன். மறுநாள் அவன் தொழில் பாதித்து வந்தா என்னை திட்டுவான். ஏன்னா அவன் தொழில் பாதிக்கக்கூடாது. தொழில் பாதிக்கிறதுன்னா முதல்ல இதை கேட்பான். அதனால இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் தலைவர், செயலாளர், பொறுப்பாளருக்கு வரும். நீங்க பொறுமையா இருந்து அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் ஒரு வேலை கொடுக்குறோம், ஒரு வண்டி மாட்டிக்கிச்சு, அஞ்சு நாள் ஆச்சு வண்டி எடுக்க முடியல, அவனுக்கு சங்கத்து மேலே கோவம் வந்துடும். போன வண்டி ஒரே நாளில் எடுத்தீங்க, இந்த வண்டி என்ன ஒரு ஒரு இஷ்யூ ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஆறாவது நாள் வண்டி விட்றேன்னு சொல்லி எல்லாம் முடிவாயிருக்கும். ஏழாவது நாள் வேற சங்க தலைவர்கிட்ட போவா, அவர் போவார், ஆமாம் நேற்று கூட தலைவர் பேசினாரு விடணுன்னு விட்டுடுவான். அந்த பெருமெல்லாம் அவருக்கு போயிடும், நம்ம தலைவர் செய்யவே இல்லைன்னுவான். இதான் சங்கம். அதாவது இதெல்லாம் நம்ம பொறுமையாக ஏற்றுக்கணும். இதை வந்து சும்மா ரெண்டு சாம்பிள் சொல்கிறேன். சங்கம்னா எப்படி, சங்க தலைவர் எப்படி, நீங்கள் உறுப்பினர் தலைவர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், உங்கள் கோரிக்கையை முதல்ல போய் தலைவருக்கு தெரியப்படுத்தணும். ரெண்டு மூணு நாள் ஆயிட்டு லேட்டாக போய் நீ சொன்ன உடனே அந்த இஷ்யூ பெருசாகிடும். இப்படிதான் இதை இது வந்து சும்மா தலைவர் பொறுப்பேற்றுக்கிறது புதிய சங்க புதிய பொறுப்பாளர்னால சொல்கிறேன். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும். நீங்கள் உறுப்பினர்கள் தான் அதை உடனடியாக தலைவருக்கு தெரியப்படுத்த வேண்டும். தலைவருக்கு தெரியப்படுத்தினா இல்லை உங்கள் கமிட்டி மெம்பருக்கு தெரியப்படுத்தணும், இல்லைன்னா செயலாளருக்கு தெரியப்படுத்தணும். அப்போது இந்த இஷ்யூ வந்து உடனடியாக உங்கள் இஷ்யூ தீர்க்கப்படும். அவர் அவரால் அந்த மாவட்டம்னா அவர் செய்வார், அப்படி இல்லைன்னா எனக்கு கூப்பிடுவார், இல்லைன்னா இதுக்கான வலைதளத்தில் லாரி டுடேல போடுவார். ஏதோ ஒரு இஷ்யூ, என்ன இஷ்யூவோ அதை அவருக்கு தெரிஞ்ச பகுதிக்கெல்லாம் எடுத்துகிட்டு போய் அதை எப்படி சால்வ் பண்ண பண்ணார். அதுக்காக தான் சங்கம் நம்ம எப்படி எடுத்துகிட்டு போகிற தலைவரை அது மாதிரி தான் அந்த சங்கம் வளர்ச்சி அடையும் போவோம். நான் நிறைய நேரத்தில் இப்போ வெளி பகுதியிலலாம் எப்படின்னா சங்கம் வரணும், உடனே பங்க் வாங்கணும், உடனே பெட்ரோல் பங்க் போடணும், இப்படி தான். நான் சொல்கிறேன், பங்கெல்லாம் வாங்கவே கூடாது. நம்ம உறுப்பினருடைய பிரச்சனைக்காக ஒண்டி தான் இந்த சங்கம் உழைக்கணும். உங்களுக்கான பிரச்சனை எப்போ சிப்பாய் மாதிரி நிற்கணும் தலைவர்லாம். எப்போ இஷ்யூ வரும், ஃபோன் வந்த உடனே ஆ எங்கே இருக்க டிரைவரை பேசல, அடுத்தது என்ன, யார் அங்கே நிற்கிற, சார்ஜென்ட்டா ஒயிட் ஷர்ட்டா காக்கி ஷர்ட்டு மடக்குனானா, ஆர்டிஓ எங்கே நிற்கிறா, ஏன் மடக்குனா, எங்கே ஒன்று அடிச்சா அங்கே நிப்போ, ஹண்ட்ரடுக்கு ஃபோன் பண்ணு. இந்த வேலை தான் நம்ம செய்யணும். இப்போது அதுதான் சங்கத்துடைய ஒர்க்கு. இதை செய்யறதுக்கு தான் தலைவர். மற்றபடி உங்கள் இஷ்யூஸ் நான் நல்லா சொல்லிட்டேன். இருந்தாலும் சங்கம் உங்களுக்கும் மெம்பர்ஸ்க்கு மட்டும் இல்லை, தலைவருக்கும் நான் என் என்னுடைய வாழ்த்துறையில் சில கருத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். இதை தான் நானும் முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாக செஞ்சுட்டு வரேன். உறுப்பினர் எந்த பிரச்சனை இல்லாத சங்கம், நீங்கள் lorry வாங்கின உடனே அடுத்த நாள் சங்கத்தில் உறுப்பினர் ஆகிடும். உங்கள் பிரச்சனையெல்லாம் நாங்கள் செய்வோம். நான் தான் சொல்லுவேன், நீ உறுப்பினர் ஆயிடு, அதுக்கப்புறம் நீ எதை பற்றி நீ வண்டி ஓட்டுறது வரைக்கும் பாரு, உன் பிரச்சனையெல்லாம் செய்யறதுக்கு தான் சங்கம். ஆகவே இந்த சங்கம் சிறப்பாக செயல்படணும். வருங்காலத்தில் அகில இந்திய motor transport Congress, South India federation, நம்ம மாநில lorry உரிமை சங்க தலைவர் தன்ராஜ் தலைமையில் நீங்கள்லாம் வந்து இணைந்து இந்த சங்கம் மூலிமா நீங்கள் இங்கே இருக்கிறவங்களை பாதுகாத்துங்க. வெளி மாநில பிரச்சனை ஸ்டேட் வைடு மாநில சங்கம், other state wide Shanmugappa, all India லெவலில் அதுக்கான தலைவர்களாக இருக்காங்க. உங்களுக்காக தொடர்ந்து சேவை செய்ய நாங்கெல்லாம் காத்துட்ருக்கோம். நீங்கள் செயல்படுங்க, உறுப்பினர்களை அதிகப்படுத்துங்க, தொழிலை சிறப்பாக நடத்துவோம். அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கிரிக்கெட்ல யுவராஜ் வந்தா எப்படி இருக்குமோ அதுபோல இந்த சங்கத்தை தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றிய யுவராஜ் அவர்களுக்கு நன்றி. அவருக்கு பயனாடை அணிவித்து நினைவு பரிசு.